பசுமை விகடன் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் கரூர் மாவட்டம் தோரங்கட்டி கிராமம். நான் இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்க இடம் வந்து திருமணநல்லூர் கிராமம். என் பெயர் சிவகுமார், அடிப்படையில் கட்டுமான பொறியாளர். கரூர்ல ஒரு கல் கல்லூரியில் தாளாளராக பணிபுரிஞ்சிட்டு இப்போ முழு நேர விவசாயத்தின் மீது ஆர்வமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது வந்து மாடு பரம்பு அடிக்கிற மாடு. இதுல என்ன பியூட்டியான விஷயம்னா சொல்லுவாங்க, இந்த டிராக்டர் முத முதல்ல இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றப்ப ஜேசி குமரப்பா சொன்னாராம், டிராக்டர்லாம் நல்லா தான் ஓடும், இல்லைன்னு சொல்லல, அது சாணி போடுமான்னு கேட்டாராம். அது மாதிரி. ஆனா இன்று இருக்கக்கூடிய மக்கள் தொகையில மாடுகளை மட்டுமே வச்சு நம்ம உற்பத்தி பண்ணிட முடியாது, மிஷின்களும் தேவை. இப்ப நானும் டிராக்டர் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். ஆனா இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க மாடு கட்டி பரம்படிச்சோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய அத்தனை இயற்கை உரமும் சரியான அளவுல போய் சேரும். அதனாலதான் மாடு கட்டி பரம்படிக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம், இந்த மாடு கட்டி பரம்படிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பாரம்பரிய தொழில், எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். காலப்போக்கில் ஒவ்வொன்றும் அழிஞ்சிட்டு இருக்குது. அதை மீட்டெடுக்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி தான் இது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசான முனியப்பன் அப்படின்னு அவங்க தான் வந்து இந்த மாட்டை ஓட்டுறாங்க. சந்தோஷமா இருக்கு. நீங்க பூமி பாத்தீங்கன்னா ஒரே சமமா என்னதான் மிஷின்ல வேலை பார்த்தாலும் பூமியை சமப்படுத்துறது அவங்களுடைய அனுபவமும், மாடை வச்சு ஓட்டுறப்ப நம்ம எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல கண் பார்வையில செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால ஒரு சிறப்பான விவசாயம், இயற்கை விவசாயத்துக்கு எல்லாருமே அவங்களை பயன்படுத்துங்க. அவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், மக்களுக்கும் ஒரு ஈடுபாடு வரும். சின்ன பசங்க எல்லாம் வந்து பார்த்து ஆச்சரியமா பாக்குறாங்க, மாடு கட்டி இப்படி அடிக்க முடியுமா? ஏன்னா நம்ம தலைமுறையை மறந்துட்டு இருக்குது இந்த விவசாயத்தை. நண்பர்களே, இப்ப இந்த தயாராகிட்டு இருக்க வயல் வந்து பாரம்பரிய நெல் பயிரிட போறோம். குறிப்பா காட்டியானம், பால் குடல் வாழை, ரத்தசாலி, தென் அப்புறம் வந்து தங்கச்சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவனி, இந்த நெல் வகைகள் தான் இங்க பயிரிட போறோம். இதுல என்ன சிறப்புனா, சென்ற ஆண்டு அதான் பண்ணியிருந்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இங்க இப்போ நடைமுறையில நாங்க உரமோ மருந்தோ பயன்படுத்தாததை பார்த்துட்டு இப்ப நண்பர்கள் நிறைய பேர் மருந்து தெளிக்கிறது நிறுத்திருக்காங்க. இன்னும் உரத்துல இருந்து மாத்த முடியல, ஆனா மருந்து தெளிக்கிறது நிறுத்திட்டாங்க. நீங்க எங்களுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறது வந்து மதுரை ஹைவே, அதாவது கிட்டத்தட்ட காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி போற ஹைவே. ஹைவேல இருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் நாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சுத்தியுமே எல்லா பக்கமும் விவசாயம் மாறி பிளாட்டா போயிட்டு இருந்தாங்க கூட மீட்டெடுக்கும் விவசாயத்தை மீட்டெடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில இதை செஞ்சுட்டு இருக்கோம். முக்கியமா எல்லாத்துக்கும் வேண்டுகோள், இப்ப ஆர்கானிக்ல உற்பத்தி பண்றது அப்படின்னா அது நல்ல விலை கிடைச்சா தான் அதுல இருந்து எடுத்ததுல பலன் உண்டு. இதுல இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, நாங்க நேரடி நெல் விதைப்பு பண்றப்ப முப்பது சென்டிமீட்டர் தூரத்துக்கு தான் நாத்து போட போறோம். ஸோ நாத்து நல்லா திரட்சியா வெடிச்சு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்களாம் விவசாயம் பண்ணணுங்கிறத எங்களுடைய அன்பான வேண்டுகோள். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க பரம்போட அமைப்பு பாத்தீங்கன்னா, அது பனைமரம். பனைமரத்தை வந்து வி ஷேப்ல கட் பண்றாங்க. We shape cut பண்றப்ப அதை குப்பைக்கா வச்சிருவோம், இந்த மாதிரி ஷேப்ல வச்சிருவோம். இதுல ரெண்டு ஹோல், அதுல ரெண்டு குச்சியை வந்து கட்டிட்டு பேக் சைடு ஒரு குச்சி வச்சு கட்டியிருக்காரு அவர். இப்ப மரத்தோட நொக நொகத்தடி இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு கயிறு கட்டி அதுதான் அவருடைய புடிமானம். ரெண்டு மாடு ஓட்டுறதுக்கு ரெண்டு கயிறு. அந்த பின்னாடி இருக்க கை கட்டையில நின்று லேசா பின்னோக்கி சாஞ்சுக்கணும். காரணம், ஒரு கால் ஏதாவது கால் வழுக்கணும், ஏன்னா சேரோட இருக்கிறப்ப கால் வழுக்கும். அந்த மாதிரி நிலைமையில ஏதாவது காலோ ஸ்லிப் ஆனா கூட முன்னாடி பரம்பு முன்னாடி யாரும் விழுந்துடாம இருக்கிறதுக்கு தான் பின்னோக்கி சாஞ்சு பண்றது.
இதுல என்ன நமக்கு நன்மை அப்படின்னா, எங்க மேடு எங்க எந்த இடத்துல பள்ளம் இருக்குங்கிறத நம்மளால எளிமையா பண்ண முடியும். லோடு கொடுக்கலாம், லோடை எடுத்துக்கலாம், மண்ணை ஏற்றலாம், மண்ணை இறக்கலாம். அந்த மாதிரியான இந்த விஷயம் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். பனைமரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எவ்வளவு தண்ணி பட்டாலும் பனைமரம் ஒன்றும் ஆகாது. அதனால பனை வளர்த்துறதும் பனைமரம் வளர்ப்பும் ஒரு நல்ல விஷயம் தான். இப்போ நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்க வயல்ல, அந்த வயலுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பச்சை தலை தெரியுது இல்லைங்களா, அது வந்து அவரின்னு சொல்லுவோம். இந்த வயல் எப்படி ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னா, இந்த அவரி வந்து நெல் அறுத்துட்டு ஒரு தடவை சோளம் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் அந்த அவரி போடுறாங்க. இந்த அவரியோட தன்மை என்னன்னா, காட்டுக்கு உண்டான தலை சத்து கொடுக்கறதுக்கான. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, வெளியில இருந்து வேப்பங்குச்சி, அது எருக்கலை, கொழிஞ்சி, அப்புறம் வந்து ஆவரை, இதெல்லாம் கொண்டாந்து போடுவாங்க. இப்ப எல்லாருமே அந்த வெட்டி கொண்டுறது சிரமமா இருக்கிறதுனால இது மாதிரி போடுறாங்க. ஆனா நாங்க என்ன பண்ணியிருந்தோம்னா, இந்த வயல்ல பல தானியம் போட்டிருக்கோம். அதாவது பல தானியம்னா இருக்கக்கூடிய எல்லா தானிய வகைகளையும் விதைச்சு அதை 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 வந்து அதை மடக்கி உழுதுருக்கோம். அது வளைஞ்சு நல்லா விதை முத்துற நேரத்துல வந்து மடக்கி வயல்ல உழுதுருக்கோம். முழுமையான தலைச்சத்து வந்து வயலுக்கு கிடைச்சிருக்கு. கூடுதலா வந்து எருக்கந்தலை கொண்டு வந்து போடுறப்ப போரான் சத்து வந்து அதிகமா வயலுக்கு கிடைக்கும். அது வந்து நல்ல வேர் பிடிச்சி வர்றதுக்கு வாய்ப்பா இருக்கனால அது கொண்டு வந்து போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட தலை ஓட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு உழவு தலை ஒரு ரெண்டு ரெண்டு டைரக்ஷன்ல ஒரு ரெண்டு தடவை தலையை முடிச்சுட்டு மீண்டும் ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு ரெட்டிப்புன்னு சொல்லுவோம், அது ஒரு ரெண்டு உழவு. இந்த ரெண்டு உழவு முடிச்சதுக்கு அப்புறம் பரம்பு பண்ணிட்டோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் அந்த சேர் நல்ல இன்ஜினுக்கு அப்புறம் நேரடி நெல் விதைப்பு எப்படி பண்றோம்னா, விதை உருளையில வந்து விதைகளை போட்டு அதுல என்ன சிறப்புனா, ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட முப்பது கிலோ விதைக்கிறாங்க எல்லாரும். நாங்க வந்து பயன்படுத்துறது வெறும் மூன்று கிலோ மட்டும்தான். மூன்று கிலோ இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் கேப்ல வந்து அந்த விதையை போட முடியுது. இந்த பரம்படிக்கிறதோட நன்மை என்னன்னா, ஒரே சமமா இருக்கும் பூமி, நெல் விதைகளும் ஒரே அளவுல விழுந்துட்டு வரும். உங்களுக்கு பயிர் நாளைக்கு அறுவடை பண்றதுக்கோ உள்ளுக்குள்ள போய் களை எடுக்கிறதுக்கோ எல்லாத்துக்கும் வரிசை முறையில இருக்கிறதுனால எல்லா வேலைகளும் சுலபமா இருக்கும்.